இன்னும் பலர் தொழுவதே கிடையாது ரமதான் வந்தால்தான் அவர்களுக்கு தொழுகை அல்லது அவர்களுக்கு ஏதாவது சிரமம் வந்தால்தான் அவர்களுக்கு தொழுகை அல்லது ஜும் தான் அவர்களுக்கு தொழுகை இவர்கள் காஃபியர்களா அல்லது பெரும்பாவிகளா என்று அவர்களை குறித்து நான் பேச வரவில்லை இங்கே தொழுவதில் நேரத்தை தவறி தொழுபவர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை நீங்கள் தொழுதாலும் அதனுடைய நேரத்தில் தொழுதால் தான் அல்லாஹ் நேசிக்கிறான் ஆனால் சமூகத்துடைய நிலைமையை யோசித்து பாருங்கள் நபிமார்கள் தொழுகை அதனுடைய நேரத்தில் தொழுவிருக்கிறார்கள் முகமது ரசூல்ல்லா சல்லாஹு அலிஹி வசல்லம் எம்முடைய தூதர் கடைசி தருவாயில் அவர்கள் செய்த அறிவுரையை நினைத்து பாருங்கள் அசொலா அசொலா தொழுகை தொழுகையின் சமூகமே என்று சொன்னார்கள் மரண படுக்கை எழுந்திருக்கிறார்கள் மயக்கடித்து கீழே விழுகிறார்கள் மறுபடியும் எழுந்திருக்கிறார்கள் மயக்கடித்து கீழே விழுகிறார்கள் ஒவ்வொரு முறை எழுந்திருக்கும் போது அல்லாஹுடைய தூதர் தன் மனைவியை பார்த்து கேட்ட கேள்வி சமூகம் என் நபித்தோழர்கள் தொழுது விட்டு